சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து தேவ பயத்தை குறித்து பார்த்து கொண்டே வருகிறோம். ஆதியாகமம் 4வது அதிகாரம் 9வது வசனம். கர்த்தர் காயினை நோக்கி, உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே என்றார். அதற்கு அவன், நான் அறியேன், என் சகோதரனுக்கு நான் காவலாளியோ என்றான். இதை வாசிக்கும் போதே கிடுகிடுன்னு இருக்கு இல்லையா? அப்போது நீங்கள் காயினுடைய பதில் எவ்வளவு தைரியமாக துணிச்சலாக இருக்குது பார்த்தீங்களா? அவன் பூமியில் இருக்கிற ஒரு மனுஷங்கிட்ட இப்படி பேசலை, கர்த்தர்கிட்ட பேசுகிறான். நான் என்ன காவலாளியா அப்படின்ட்டு. இத்தனைக்கும் ஆபேல் எங்கே இருக்கான், ஆபேலை நான் என்ன செஞ்சேன் எல்லாமே அவனுக்கு தெரியும். நீங்கள் ஆதாமை பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு தவறு பண்ண உடனே தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளிந்து கர்த்தர் முன்பாக நிற்கவே பயந்து நடுங்கின ஒரு மனுஷன். அப்படிப்பட்ட மனுஷனுடைய பையன் இப்போ என்ன தைரியமாக நெஞ்ச நிமித்துக்கிட்டு கர்த்தர்கிட்ட நான் தப்பு பண்ணிட்டேங்கிறது அவனுக்கு தெரிஞ்சிருந்த போதிலும் தைரியமாக நிற்கிறான் பாருங்க. நிற்கினது மட்டும் இல்லை, நான் என்ன காவலாளியா, என்கிட்ட ஏன் கேட்குறீங்க அப்படிங்கிற அளவுக்கு கர்த்தர்கிட்ட ஒரு துணியில் பேசுகிறான். அப்போ ஒரு தலைமுறையில் இருந்து அடுத்த தலைமுறைக்கு பாவம் எப்படி கிரியை செய்து அப்படிங்கிறத தான் நம்ம இதில் பயத்தோடு தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம். அப்பா கர்த்தர் முன்னாடி நிற்க பயந்தார், ஆனால் அப்பாவும் பாவம் செய்தார். ஆனால் பையன் பாவமும் செய்து கர்த்தருக்கு முன்பாக தைரியமாக நிற்கிற ஒரு நபராகவும் துணிந்து பேசுகிற ஒரு நபராகவும் காணப்படுகிறான். அப்போது இந்த தேவன் ஒரு கொடுத்தார் இல்லையா, அந்த குற்ற உணர்வு, இந்த பாவ உணர்வு, உணர்வின் இருதயம், இது எல்லாத்தையுமே டோட்டலாக மண்ணில் போட்டு என்ன செஞ்சாச்சு, புதைச்சாச்சு. அப்போ கர்த்தர் சொல்கிறார், ஆதியாகமம் 4வது அதிகாரம் 11-12 பார்த்தீங்கன்னா, இந்த பூமியில் நீ சபிக்கப்பட்டிருப்பாய். அப்போது அவன் ரொம்ப அப்பமும் கூட அவனுக்கு வருத்தம்லாம் இல்லை, ஐயோ நான் இந்த இடத்துல இருந்து என்னை நீங்கள் துரத்தி விட்டீங்கன்னா, இந்த இடத்துல இருந்து நான் கடந்து போனேன்னா வேறு யாராவது என்னை கொன்னுட்டா என்ன செய்ய, எனக்கு இந்த பனிஷ்மெண்ட்லாம் ரொம்ப பெருசு, இதெல்லாம் என்னால் ஒத்துக்க முடியாது அப்படின்னு கர்த்தர்கிட்ட ஏதோ ஆர்கியூமெண்ட் பண்ணுற மாதிரியே இருக்குது. அப்போது நீ பூமியில் நிலையற்று, அதான் நீ நிலத்தை பயிரிடும்போது அது தன் பலனை இனி உனக்கு கொடாது, நீ பூமியில் நிலையற்று அலைகிறனா இருப்பாயின்னா அவனை தாங்க முடியல, ஐயோ நான் நிலையற்று இருப்பேன், அப்போ நான் வேறு இடத்துக்கு போனேன் யாராவது என்னை என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னு தான் பயப்படுகிறார். அப்போது இது ஒன்று கர்த்தர் சொல்கிறார், சரி யாரும் ஒன்றும் பண்ணிட மாட்டாங்கப்பா அப்படின்னு அவன் மேலே ஒரு அடையாளத்தை போட்ட உடனே காயின் கர்த்தருடைய சந்நிதியை விட்டு புறப்பட்டு ஏதேனுக்கு கிழக்கான நோத் என்னும் தேசத்திலே குடியிருந்தான். இதில் பார்த்தீங்கன்னா காயின் கர்த்தருடைய சந்நிதியை விட்டு புறப்பட்டுன்னு இருக்குது. இதற்கு முன்பாக நம்ம நேற்று ஒரு வசனம் பார்த்தோமே, 24வது வசனம் 3வது அதிகாரத்தில், அவர் மனுஷனை துரத்தி விட்டு, தேவன் துரத்தி விட்ட ஒரு காலம் போய் நானே உங்களை விட்டு தூரம் போகிறேன் அப்படின்ட்டு காயின் போனான். ஃபஸ்ட்டு அவனுக்குள்ளே இருக்கிற தேவ பயம் போச்சு. அதற்கப்புறம் அவன் தேவன் சமூகத்தை விட்டு போனான். அதுக்கப்புறம் அவன் சந்ததியோடைய லிஸ்ட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃபேமிலியாக, சந்ததி சந்ததியாக, பரம்பரையாக தேவனை விட்டு தூரம் போகிறவங்களாக ஆயிட்டாங்க. இதில் இன்னொரு பெரிய ஹைலைட் என்னென்னா, ஆதியாகமம் 4:23 எனக்கு காயமுண்டாக ஒரு மனுஷனை கொன்றேன், எனக்கு தழும்புண்டாக ஒரு வாலிபனை கொலை செய்தேன். அப்போ 2 பேர் அவன் சன்னதியில் ஐந்தாவது சந்ததின்னு நினைக்கிறான் லாமேக்கு. அந்த லாமேக்குங்கிறவர் எனக்கு காயமுண்டாக ஒரு மனுஷனை கொலை செஞ்சிருக்கிறாரு, எனக்கு தழும்புண்டாக ஒரு வாலிபனை, 2 பேரை கொலை செய்திருக்கிறாரு. எவ்வளவு அப்கிரேடேஷன் பார்த்தீங்களா? பாவத்தில் என் முப்பாட்டனார் ஒரு கொலை செஞ்சார், நான் இப்போ 2 கொலை செய்திருக்கிறேன். அப்போது அவராவது தேவன்கிட்ட பேசினார். இவங்கெல்லாம் அப்படிலாம் இல்லை, அவங்களே அவங்கள வந்து நீதிமானாக ஆக்கிக்கிட்டாங்க. அவர் 24வது வசனத்தில் சொல்கிறாரு, காயினுக்காக 7 பழி சுமருமானால் லாமேக்குக்காக 77 பழி சுமருமா. யார் சொன்னது? அதாவது பாவத்தில் ஊறி திளைத்தவங்க எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்கன்னா, நான் செஞ்சது கரெக்ட், நான் தான் கரெக்ட், நான் சொல்கிறது தான் சட்டம் அப்படிங்கிற அளவுக்கு அதில் ஸ்டெடியாகவும் இருப்பாங்க, அதில் தைரியமாகவும் இருப்பாங்க, துணிச்சல் நிறைந்தவங்களாகவும் காணப்படுவாங்க. அப்படி தான் இங்கே லாமேக்கு காணப்படுகிறார். இதில் ரொம்ப வருத்தமானது என்னென்னா, இந்த சந்ததியே கர்த்தரை விட்டு தூரமாக நிற்குங்கிறத உணர்வில்லாத சந்ததியாக காணப்பட்டுட்டு பாருங்க. அப்போ பெற்றோர்களாகிய நாம நம்ம பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டியது எவ்வளோ பெரிய முக்கியங்கிறத இதில் வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து காயினுக்காக 7 பழி சுமரும்னு லாமேக்குக்கு எப்படி தெரியும்? அப்போ காயின் சொல்லியிருக்கிறான், நான் வந்து என் தம்பியை கொன்னேன், அதனால் கர்த்தர் இப்படி ஒரு தண்டனை கொடுத்தாரு, அதனால் நான் வந்து கர்த்தர்கிட்ட கேட்டேன், கர்த்தர் இப்படி எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து அனுப்பிச்சி விட்டாரு அப்படின்ட்டு. அப்போ இவன் வந்து சொல்லலை, எங்கள் அப்பா அம்மா வந்து இதுக்கு முன்பாக ஏதேனில் இருந்தாங்க, அவங்க கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் ஒன்று செய்தாங்க, அதுல தான் நம்ம இங்கே இருக்கோம், எங்கள் அப்பாவின் நிமித்தம் பூமி சபிக்கப்பட்டு இருக்கும்னு சொன்னாங்க, ஏன் நிமித்தம் பூமி தன் பலனை கொடுக்காதுன்னு சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத அவர் சொன்னாரா இல்லை இந்த சந்ததி கேட்கலையான்னு தெரியல. ஆனால் அந்த சந்ததிக்குள்ள உறுதியாக விதைக்கப்பட்ட காரியம் என்னன்னா, கொலை செஞ்சா அவனுக்கு 7 பழி சுமரும், நான் கொலை செஞ்சு என்ன ஒருத்தன் கொன்னா அவனுக்கு 7 பழி சுமரும், அப்போ நானும் கொலை செஞ்சா என்ன செய்யும், நான் 2 பேரை கொலை செஞ்சால் 77 பழி சுமரும்னு இந்த 1 + 1 11 அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு கொலைக்கு 7 பழினா 2 கொலைக்கு 77 பழி சுமரும்ன்ட்டு எவ்வளோ தைரியம், எவ்வளவு துணிகரம், எவ்வளவு அகங்காரம். இதை பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருந்தது. நாம் கர்த்தர் குறித்து பிள்ளைகளுக்கு தேவ பயத்தை ஊட்டாமல் விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளை விட 2, 3, 4 மடங்கு பாவம் செய்கிறதுல தயங்காதவர்களாக, துணிச்சல் உள்ளவர்களாக அவர்கள் காணப்படுவாங்க. இதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்போம், கர்த்தருக்கு பயந்து நடப்போம். God bless you.